ராமநாதபுரம் மாவட்டம் திரு உத்தரகோசமங்கையில் அமைந்துள்ள சட்டி சுவாமிகள் மடம் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. ராஜா பாஸ்கர சேதுபதி காலத்தில் ஜீவசமாதியை அடைந்த சட்டி சுவாமிகள் அங்கு அதிஷ்டானமாக ஜீவசமாதி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஜீவசமாதியை 200 ஆண்டுகளுக்கு முன்பு மடம் கட்டி annathanam நடத்தினார்கள். பிற்காலத்தில் அந்த annathanam மடம் உடைந்து சிதலமடைந்தது. அதற்கு பிறகு வாரணாசியில் இருந்து வந்த சுரேஷ் பிரசாத் சுவாமிகள் 27 ஆண்டு காலம் உத்தரகோசமங்கை ஆலய மங்களநாதர் ஆலயத்தில் தங்கி இருந்து சட்டி சுவாமி மடத்திற்கு பூஜை செய்து வந்தார்கள். அந்த காலகட்டத்தில் நான் மங்களநாத சேதுபதி ஆகிய நான் அவரோடு சேர்ந்து சில பயிற்சிகளை, ஆன்மீக பயிற்சிகளை பெற்றேன். அப்பொழுது அவர் உத்தரகோசமங்கையில் அருகாமையிலே அமைந்துள்ள சட்டி சுவாமிகள் மடத்திற்கு பூஜை செய்து கொண்டிருந்தார். அதற்கு தேவையான வில்வ இலைகளை பறித்து தரும்படி என்னை கேட்டுக்கொண்டார். அதன்படி நான் வில்வ இலைகளை பறித்து சுத்தம் செய்து கொடுத்து கொண்டிருந்தேன். பிறகு 27 ஆண்டு காலங்கள் கழித்து அவர் வாரணாசிக்கு சென்று விட்டார். அப்பொழுது அவர் இந்த சட்டி சுவாமிகள் மடத்தின் சாவியை எனது இடத்திலே கொடுத்து, சட்டி சுவாமிகளுடைய எதிர்காலத்திலே இது ஒரு சிறந்த ஆன்மீக, அனைவருக்கும் ஆன்மீக ஸ்தலமாக அமையும், இங்கு வந்து பல நபர்கள் அருள் பெற்று செல்வார்கள் என்று எனக்கு வாக்களித்து இந்த சட்டி சுவாமிகளுடைய மடத்து சாவியை கொடுத்து பொறுப்பாக இருந்து நடத்தும்படி கேட்டுக்கொண்டார். அதன் பொருட்டு நான் 18 ஆண்டுகளாக அந்த இடத்தில் அன்னதான நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். 2000த்திற்கு மேற்பட்ட மக்கள் வந்து அந்த ஆண்டுக்கு ஒரு முறை ஆருத்ரா தரிசன நாளன்று இங்கு அன்னதான நிகழ்ச்சி நடைபெறும். பொதுமக்களும் பக்தர்களும் திரளாக வருகை தந்து அன்னதான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஸ்ரீ சட்டி சுவாமிகள் மகானுடைய அருளாசிரியரை பெற்று செல்கிறார்கள். இங்கு வந்து சென்றவர்கள் அடுத்த ஆண்டு மீண்டும் இதே இடத்திற்கு வந்து எங்களுக்கு அன்னதானத்திற்கு பொருள் உதவிகள் திரளாக வழங்கி வருகிறார்கள். ஆகையால் தான் இந்த சட்டி சுவாமி மடத்தை திரளாக சிறப்பாக நடத்த முடிகின்றது என்று சொல்லி நன்றி.
சாம்பாருக்கு தேவையான காய்கள் வெட்டியிருக்கு. இது கோஸு பொரியலுக்கு எல்லாம் நைட்டு வெட்டிக்கிட்டு இருக்காங்க. கருவேப்பிலை, புதினா, மல்லிகைத்தழை இதெல்லாம் காய்கறி, எக்கச்சக்கமான காய்கறி. மண்டவெல்லம், இந்த சாக்கு நிறைய மண்டவெல்லம் இருக்குது.
அந்த 2 சாக்கும் மண்டபம், இந்த 2 சாக்கும் நிறைய எலுமிச்சம்பழம் லெமன் சாதத்துக்கு. எக்கச்சக்கமான ஜாமான்கள் ஏகப்பட்ட பேரில் உதவி பண்ணியிருக்காங்க. அன்னதான உதவிகளுக்கு காய்கறியாகவும் அரிசியாகவும் பொருட்களாகவும் வாங்கி கொடுத்து. இதுதான் சத்து sampar இந்த சாமி வந்தாங்க. ஜீவ சாம்பார் 200.
இப்போ ரசத்துக்கு சட்டி ஏற்றிருக்கோம். இப்போ எண்ணெய் 2 லிட்டர் விட்டுருக்கோம். இப்போ அரை கிலோ டால்டா விடுறோம்.
ரெண்டுமே எடுத்துருவாங்க. ரெண்டுமே வேணாம், ரெண்டுமே வேணாம். ரொம்ப வேணாம், நாலு போட்டால் போதும்.
இப்போ ரசத்துக்கு வந்து பட்டை, ஏலக்காய், ஜாதிபத்திரி,
பெருஞ்சீல
பெரியலை, எயிலை, ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கோம்.
ஆ ஓடிக்கிட்டு தம்பி.
சோம்பு இருக்குது.
ஆமாம்.
இப்போ அதில் சேர்க்க போகிறோம் நம்ம சட்டியில். அப்படி இப்போ எல்லாத்தையும் சட்டியில் சேர்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து மிளகு, சீரகம், கருவேப்பிலை ரெண்டையுமே போட போகிறோம் ரசத்துக்கு. மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் சேர்க்குறோம். கொஞ்சம் வேகிறதுக்காக சேர்க்குறோம் ரசத்துக்கு. எந்த பொடியுமே நம்ம கடையில் வாங்கி நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஏன் இப்படி சேர்க்குறோம்னா, ஃபங்க்ஷன் வந்து ஒரு நாள் முன்னாடியே அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க சொன்ன டேட்டை விட ஒரு நாள் முன்னாடியே வந்துருச்சு. அதனால் நம்மளால் பொடி எதுவும் ரெடி பண்ண முடியலை. அதனால தான் நம்ம இப்போ கடையில் உள்ள பொடியை இப்போ நம்ம வந்து ரசத்துக்கு தேவையான புளி தண்ணி சேர்க்குறோம்.
பருப்பு தயாராக வந்துடுச்சு. இப்போ காய்கறி போட்டு அப்படி உப்பு போடுறோம் பாருங்கள். உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்றோம். பருப்பு உட்காராத அளவுக்கு. பருப்பு உட்காந்துச்சுன்னா அடி பிடிச்சி போயிடும். அதுக்காக நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதில் 5 6 வகை காய் இருக்குது. கத்தரிக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய், பரங்கிக்காய், இந்த மாதிரி 5 வகை காய் இருக்குது. தூரத்துலேருந்து பார்க்குற அந்த கோயில் கோபுரம் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பாயசத்தை சட்டி வச்சாச்சு. இப்போ வந்து பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு எல்லாம் பால் குருமாவுக்கு அவிச்சிருக்கு. மீல் மேக்கரு எல்லாம் சேர்த்து அவிச்சிருக்கு. இப்போ வந்து பருப்பு தண்ணி ஊற்றிடலாம் ரசத்துக்கு.
ஒரு அண்டா rasam, ஒரு அண்டா சாம்பார் தயாராகிட்டு உப்பு போட்டுக்கலாம். 50 கிலோ உருளைக்கிழங்கு அவிச்சிருக்கு. இந்த எதுக்குன்னா உருளைக்கிழங்கு பால் கறிக்கு. இப்போ சாம்பாருக்கு தேவையான பொடியை போட்டுக்கலாம். 4 கிலோ பொடி புளி தண்ணியோடு சேர்த்து போடுறது, புளி தண்ணியோடு சேர்த்து கரைச்சி ஊற்றுறது. இதோட 5 கிலோ சாம்பார் பொடி சேர்க்குறோம். 5 கிலோ சாம்பார் புளி தண்ணியோடு சேர்த்து கரைச்சி கட்டி விடாமல் கரைச்சி அதை அந்த பருப்பு காய்கறி வேகிற தண்ணியோடு சேர்த்துருவோம்.
இப்போ சாம்பாருக்கு நம்ம தாளிப்பு கொடுக்குறோம். 1 லிட்ரு தேங்காய் எண்ணெய், 1 லிட்ரு கோல்டு வின்னரு. இப்போ கடுகு உளுந்து போட போகிறேன் 200 கிராம். ஒரு 200 கிராம் கருவேப்பிலை போடுறோம். இப்போ பெரிய வெங்காயம் சேர்க்குறோம் 2 கிலோ.
இப்போ கரைச்சி வச்ச மசாலா, புளி தண்ணியில் கரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். 5 கிலோ சக்தி மசாலா பொடி. கடைசியாக வந்து இப்போ மல்லித்தழை தூவிடலாம். தாளிப்பு கொட்டிடலாம். தாளிப்பு கொட்டியாச்சு. இனிமேல் சாம்பார் வேலை முடிஞ்சிட்டு. அங்கே உள்ள தன்னார்வலர்கள் எல்லாம் வந்து காய்கறி நறுக்கி கொடுக்குறாங்க. எல்லா சமையலுக்கு பெரும்பாலும் அங்கே உள்ள தன்னார்வலர்கள் உதவினாங்க. அவங்க உதவலைன்னா இப்போ பாயசத்துக்கு ஜவ்வரிசி போட்டாச்சு, நெய் ஊற்றியாச்சு. அடுத்தாப்புல எண்ணெய் விட்டாச்சு. அதுக்கு வெங்காயம் போடுறோம். இது வந்து புளிக்கூட்டு. கத்தரிக்காய் போட்டு இதில் ஜீரக பொடி, சோம்பு பொடி எல்லாம் சேர்க்குறோம். கத்தரிக்காய், கொண்டக்கடலை புளிக்கூட்டு. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு.
சோம்பு கொஞ்சோண்டு சேர்த்துருக்கு. இப்போ வந்து பாயசத்துக்கு ஜவ்வரிசி வந்துட்டு இப்போ வந்து சேமியா சேர்த்துடலாம். அடுத்த அடுப்பில் புளிக்கூட்டு தயாராகிட்டுருக்கு. இப்போ வந்து பாயசத்துக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். ஒரு சட்டியில் நெய்யை ஊற்றி அதில் முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து பாயசத்தை சேர்க்க போகிறோம். வறுத்து சேர்த்தாச்சு பாயசத்துக்கு. புளிக்காய்க்கு கத்திரிக்காய் வெந்துருச்சு. அதுக்கு பிறகு பூசணிக்காய் சேர்க்குறோம். வெண்டைக்காய் சேர்க்கணும், வெண்டைக்காய் வர இல்லாதனால பூசணிக்காய் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து கொண்டக்கடலை சேர்த்துக்கிறோம். வேக வச்ச கொண்டக்கடலை. கடைசியாக இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்து கிளறி விடுறோம். இப்போ வந்து தக்காளி சாதத்தை ரெடி பண்ணுறோம். வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை போட்டு தக்காளி போட்டுக்கலாம். இது காலையில் நேரத்துக்கு பசியாடுறதுக்கு எல்லாருக்கும் தக்காளி சாதம் செஞ்சு கேட்டாங்க. அதனால் எல்லாருக்கும் தக்காளி சாதம் செஞ்சாச்சு. இப்போ வந்து பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இந்த வாளியால் 5.5 வாளி 4.5 வாளி. முட்டைகோசு வெட்டியிருக்கு, அதை அவியல் போடுறாங்க. இப்போ வந்து பருப்பு பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். 4 கிலோ பாசிப்பருப்பு. இப்போ வந்து தக்காளி சாதத்துக்கு அரிசி சேர்த்துடலாம். இதாங்க சோறு வடிச்செடுக்கிறாங்க. சோறு அந்த உருளைக்கிழங்கு பால் குருமாவுக்கு தயாராக இருக்குது. இப்போ வெங்காயம் தக்காளி பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்குறாங்க. பச்சை மிளகா போட்டாச்சு. பெருங்காயத்தூள் போடுறோம். இப்போ எல்லாம் பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. ஜீரக பொடி, சோம்பு பொடி, சேர்த்து நல்லா கிளறி விட்டு தேங்காய் நிலக்கடலை அரைச்சது அதை ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பால் ஊற்றிடலாம்.
பால் 2வது லிட்டர் ஊற்றிருக்கு. இப்போ வந்து 3வது லிட்டர் ஊற்றுறாங்க. 4 லிட்டர் ஊற்றியாச்சு. பக்கத்தில் ஜல்லிக்கட்டு காளை கட்டி கிடக்கு. கட்டத்தில் இருக்கிறதுனால தைரியமாக வீடியோ எடுத்தாச்சு. இப்போ வந்து உபதேசம் பண்ணியிருக்காரு ஒரு சிவனடியார். மக்கள் எல்லாம் வந்து annathanam பெற்றுக்கிட்டு போகிறாங்க. காலையிலேருந்து மத்தியானம் சாப்பாடு 3 மணி வரை முடியாது annathanam. பால் கூரம் கொதிச்சிட்டு இப்போ வந்து நம்ம ஏற்கனவே அவிச்சு வச்ச பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாம் சேர்த்துடலாம். மீல் மேக்கரு.